Uivagai Kooral.
அருட்பெருந்தனிச் சோதிஅம் பலத்திலே நடிக்கும் பொருட்பெருந்திரு நடமது போற்றுவீர் புவீர் மருட்பெரும் பகை நீக்கிமெய் வாழ்வு பெற்றிடலாம் தெருட்பெரும் பதத்தானை ஈதறிமினோ தெளிந்தே. வாரம் செய்த பொன்மன்றிலே நடிக்கும் பொன்னடிக்கே ஆரம் செய்தணிந்தவர்க்கு முன் அரி அயன் முதலோர் வீரம் செல்கிலாதறிமினோ வேதமேல் ஆணை ஓரம் சொல்கிலேன் நடு நின்று சொல்கின்றேன் உலகீர். ஆதி அந்தமும் இல்லதோர் அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினைமின்கள் சுகம் பெற விழைவீர். நீதி கொண்டுரைத்தேன் இது நீவிர் மேல் ஏறும் வீதி மற்றைய வீதிகள் கீழ் செல்லும் வீதி. நாதம் சொல்கின்ற திருச்சிற்றம்பலத்திலே நடிக்கும் பாதம் சொல்கின்ற பத்தரே நித்தரு என்றறிமில் வேதம் சொல்கின்ற பரிசிது மெய்மையான் பக்க வாதம் சொல்கிலே நடு நின்று சொல்கின்றேன் மதித்தே. துரிய மேல் பரவெளியிலே சுகநடம் புரியும் பெரியதோர் அருட்ஜோதியை பெறுதலே எவைக்கும் அரிய பேறு மற்றவையெல்லாம் எளியவே அறிமில் உரிய இம்மொழி மறைமொழி சத்தியம் உலகீர். ஆக மாந்தமும் வேதத்தின் அந்தமும் அறையும் பாகமாம் பரவெளி நடம் பரவுவீர் உலகீர். மோக மாந்தருக்குரைத்திலேன் இது சுகம் உண்ணும் யோக மாந்தர்க்கு காலமுண்டாகவே உரைத்தேன். வான நாடரும் நாடரும் மன்றிலே வயங்கும் ஞான நாடக காட்சியை நாம் பெறல் வேண்டும். ஊன நாடக காட்சியால் காலத்தை ஒழிக்கும் ஈன நாடக பெரியர்கள் வம்மினோ ஈண்டே. சமயம் ஓர் பல கோடியும் சமயங்கள் தோறும் அமையும் தெய்வங்கள் அனந்தமும் ஞான சன்மார்க்க தெமையும் உம்மையும் உடையதோரம்பலத்திரையும் அமைய அம்பலத்தாடும் பொற்பதமும் என்றறிமின். 6 கோடியாம் சமயங்கள் அகத்தினும் அவைமேல் வீறு சேர்ந்த சித்தாந்த வேதாந்த நாதாந்தம் தேரும் மற்றைய அந்தத்தும் சிவம் ஒன்றே அன்றி வேறு கண்டிலேன் கண்டீரேல் பெரியர்கள் விளம்பீர். கலை இருந்ததோர் திருச்சிற்றம்பலத்திலே கருணை நிலையிருந்தது நினைத்தவையாவையும் பெறலாம். மலை இருந்தன இருப்பிரேல் வம்மினோ அன்றி கொலை விரும்புவீர் எனிற்புறத்தேகுமில் குலைந்தே. கதியிருக்கின்ற திருச்சிற்றம்பலத்திலே கருணை நிதியிருக்கின்றதாதலால் நீவீர்கள் எல்லாம் பதிய இங்கனே வம்மினோ கொலை பயில் வீரேல் விதியை நோமினோ போமினோ சமய வெப்பகத்தே. அருள் விளங்கிய திருச்சிற்றம்பலத்திலே அழியா பொருள் விளங்குதல் காண்மினோ காண்மினோ புவியீர். மருள் உளங்கொளும் வாதனை தவிர்ந்தருள் வலத்தால் தெருள் விளங்குவீர் ஞான சன்மார்க்கமே தெளிமின்.